கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவது நமக்கு மிகப்பெரிய இன்பம். நம்ம உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கம் நாம் அவர் நாமத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக. அவர் நாமத்தை நாம் உயர்த்த உயர்த்த, அவரை பாட பாட, அவரை துதிக்க துதிக்க நம்முடைய சூழ்நிலைகள் மாறிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆமா, இன்றைக்கும் கூட நீங்க துதிக்க போகிறீங்க. அநேகர் துதிப்பதற்காக இந்த நிகழ்ச்சி நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. துதிக்கும் பொழுது நம்ம இருதயம் களி கூறுவது மாத்திரமல்லாமல், நம்ம இருதயத்துல ஒரு சந்தோஷம் உண்டாவது மாத்திரமல்லாமல், நமக்குள்ள ஒரு மாற்றம் நடக்கிறது உண்மை. ஆனா அதோடு மாத்திரம் நிற்காமல் நமக்கு வெளியும் மாற்றம் நடக்கும் அப்படி என்பதை இந்த நாள்ல கர்த்தர் நம்மத்தில செயல்படுத்தப்பட போகிறார். இன்றைக்கு நம்ம வேதாகமத்துல அநேக காரியங்கள் நம்ம வாசிக்கிறோம். துதிக்கும் பொழுது யுத்தங்கள் எப்படியாக முடிந்தது என்பதை நம்ம வாசிக்கிறோம். துதிக்கும் பொழுது மிகப்பெரிய யுத்தங்கள், மிகப்பெரிய போராட்டங்கள் எவ்வளவு எளிதாக மாறினது என்பதை நாம் வாசிக்கிறோம். இப்படி அநேக வேத ஆதாரங்களை நாம் வாசித்து கொண்டிரு வாசிக்கிறோம், நாம் வாசித்திருக்கிறோம். இந்த நாளிலும் கூட நீங்கள் துதிக்கும் பொழுது உங்களுக்கு உங்களுக்கு உள்ள ஒரு சமாதானம், உங்களுக்கு உள்ள ஒரு மாற்றம் உண்டாவது அது நிச்சயம். அதே நேரத்துல உங்களுக்கு வெளியில ஒரு மாற்றம், அதாவது உங்க சரீரத்துல, உங்க குடும்பத்துல, நீங்க வேலை பார்க்கிற ஸ்தலங்களில, எங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கு வெளியில ஒரு மாற்றம் உண்டாகும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்களும் விசுவாசத்தோடு மகிழ்ச்சியோடு கரங்களை தட்டி நீங்க பாடும் பொழுது கர்த்தர் உங்கள் மத்தியில பெரிய காரியங்களை செய்வார். பாருங்க, ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் அறுபத்தி ஒன்று, சங்கீதம் அறுபத்தி ஒன்று கடைசி வசனத்தை இப்படியாக இப்படியாக அது எழுதப்பட்டிருக்கிறது. இப்படியே தினமும் என் பொருத்தனைகளை நான் செலுத்தும்படியாக உமது நாமத்தை என்றென்றைக்கும் கீர்த்தனம் பண்ணுவேன். நான் மறுபடியும் வாசிக்கிறேன் பாருங்க. தினமும் என் பொருத்தனைகளை நான் செலுத்தும்படியாக உமது நாமத்தை என்றென்றைக்கும் கீர்த்தனம் பண்ணுவேன். இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அவர் நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதை, அவர் நாமத்தை உயர்த்துவதை ஒரு பொருத்தனையாகவே அவர் வைத்து தினமும் அதை ஒரு பொருத்தனையாக செய்து கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பித்து நீங்க அநேக காரியங்களை கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கலாம், அநேக காரியங்களை குறித்து நீங்க யோசித்துக் கொண்டு கலங்கி கொண்டு இருக்கலாம். ஒரு இன்றைக்கு ஒரு பொருத்தனை செய்யுங்க. இன்றைக்கு நான் புலம்ப போகிறது இல்லை, கர்த்தருடைய சமூகத்தில் நான் கர்த்தரை துதிக்க போகிறேன், கர்த்தர் எனக்காக செய்திருக்கிற நன்மைக்காக அவரை பாட போகிறேன். என் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, என் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவனையே பலப்படுத்தி கொண்டது போல நீங்க உங்க இருதயத்தை திடப்படுத்தி கொண்டு ஒரு பொருத்தனை செய்யுங்க.
போல சரி.
இந்த நாள்ல நான் துதிக்க போகிறேன், இந்த நாள்ல நான் தேவனை மகிமைப்படுத்த போகிறேன், என் பிரச்சனைகள் மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசத்தோடு இந்த நாள்ல ஒரு பொருத்தனையோடு தேவன் நீங்க துதித்து பாடுங்க. கர்த்தர் இந்த நாள்ல பெரிய காரியங்கள் உங்க மத்தியில செய்ய போகிறார். இந்த நாளிலும் கூட ஒரு சில பாடல்களை பாடி நம் தேவ நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். இயேசுடிக்கிறார்கள் ஊழியக்காரர்களோடு ஊழியக்காரர்களோடு இணைந்து இந்த பாடல் வேளையில கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.